திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்று பாவ மன்னிப்புக்கான மன்றாட்டு கடவுளே உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இறங்கும் உமது அளவற்ற இறக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்திரளும் என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியறளும் என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியிரளும் ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கிறேன் என் பாவம் எப்போதும் என் கண் முன் நிற்கின்றது உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் உம் பார்வையில் தீயது செய்தேன் எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர் உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றேன் இதோ தீவினையோடும் என் வாழ்வை தொடங்கினேன் பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள் இதோ நீர் விரும்புவது உள்ளத்து மெய் ஞானத்தால் என் மனதை நிரப்பும் ஈசோப்பினால் என்னை கழிவீரலும் நான் தூய்மையாவேன் என்னை கழிவீரலும் உரை பணியிலும் வெண்மையாவேன் மயில்வொழியும் களிப்பூசையும் நான் கேட்கும்படி செய்யும் நீர் நொறுக்கிய என் எலும்புகள் களி கூர்வனவாக என் பாவங்களை பாராதபடி என் முகத்தை மறைத்து கொள்ளும் என் பாவ கரைகளையெல்லாம் துடைத்திரளும் கடவுளை தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்திரளும் உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கிறளும் உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதையும் உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்துவிடாதேயும் உன் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அழைத்திரலும் தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கிறளும் அப்பொழுதும் குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன் பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர் கடவுளை எனது மீட்பின் கடவுளை இரத்த நின்று என்னை விடுவித்தருளும் அப்பொழுது என் நாம் உமது நீதியை முன்னிட்டு பாடும் என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும் அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும் ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே கடவுளை நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை சியோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும் எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக அப்பொழுதும் எரிபலி முழு எரிபலி என்னும் முறையான பலிகளை விரும்புவீர் மேலும் இளம் காளைகள் உமது பீடத்தில் பலியாக செலுத்தப்படும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்